புறநானூறு 45. தோற்பது நும் குடியே! பாடியவர்: கோவூர் கிழார். பாடப்பட்டோர்: சோழன் நலங்கிள்ளியும் நெடுங்கிள்ளியும். திணை: வஞ்சி. துறை: துணை வஞ்சி. குறிப்பு: முற்றியிருந்த நலங்கிள்ளியையும் அடைத்திருந்த நெடுங்கிள்ளியையும் பாடிய செய்யுள் இது. இரும்பனை வெண்தொடு மலைந்தோன் அல்லன், கருஞ்சினை வேம்பின் தெரியலோன் அல்லன். நின்ன கண்ணியும் ஆர்மிடைந் தன்றே, நின்னொடு பொருவோன் கண்ணியும் ஆர்மிடைந் தன்றே, ஒருவீர் தோற்பினும் தோற்ப நும் குடியே இருவீர் வேரல் இயற்கையும் அன்றே, அதனால் குடிப்பொருள் அன்று நும் செய்தி, கொடித்தேர் நும் ஓர் அன்ன வேந்தர்க்கு மெய்ம்மலி உவகை செய்யும் இவ் இகலே. இந்தப் பாடல் முற்றுகை இட்டிருக்கும் நலங்கிள்ளிக்கும் முற்றுகைக்குள்ளே இருக்கும் நெடுங்கிள்ளிக்கும் அறிவுரை. உங்களை எதிர்ப்பவன் பனம்பு மாலை சூடிய சேரனும் வேப்பம்பு மாலை சூடிய பாண்டியனும் அல்ல. உங்களுக்குள் ஒரே சோழர் குடியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே. யார் தோற்றாலும் சோழர் குடியே தோற்கும். இப்போர் சோழர் குடிக்காக அல்ல, இருவரும் வெற்றி பெற முடியாத செயல். இதனால் தேரில் கொடி கட்டும் உங்களைப் போன்ற வேந்தர்க்கு இப்போர் அவமானமே. இந்த பாடல் நெடுங்கிள்ளியும் நலங்கிள்ளியும் நடத்தும் உள்நாட்டு மோதலுக்கான அறிவுரை. புலவர் இரு அரசர்களும் ஒரே சோழர் குடியைச் சேர்ந்தவர்களாக இருப்பதை மெய்யறிவுடன் உணரச் செய்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.